ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். பாப்பா வந்து ஸ்கூல் விட்டு வந்துடுவா. வந்தோடனே ஏதாச்சும் சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி வச்சிருக்கியான்னு கேட்டு வருவா. அதனால இன்றைக்கி வந்து நான் அவளுக்கு அவல் பாயாசம் செஞ்சு வைக்கலான் இருக்கேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து நான் மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்டலாம் பேசி ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் செலவுக்கு பைசா கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் பீடித்தூள் நிறையா வாங்கி பீடி சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு வீடியோ போட டைம் இல்லாமல் போச்சு. அதனால் ஆனாலும் இன்றைக்கி நிறைய தூள் தான் வாங்கி வச்சுருக்கேன். சரி, வீடியோ போட்டு 2-3 நாள் ஆச்சு. வியூவர்ஸ் வேறு கம்மியாகிட்டு எல்லாம் கம்மியாகிடுச்சு. ஒன்று போட்டுடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு காப்பி போட்டு குடிக்கலாம், டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. டீ போடுறதுக்காக பால் சூடு பண்ண வைக்க போகிறேன். 2 ஸ்பூனு டீ தூள், 3 ரோசஸ். என் ஃப்ரெண்டு ஒருத்தி மெனக்கிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு, என்ன சேனல் சும்மா இருக்குது, ஏதாவது ஒன்று போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தா. அதனால் சரி, எனக்கு போட டைமே இல்லை, பீடித்தூள் நிறையா வாங்கிட்டேன். அதனால் பீடி சுற்றி நமக்கு தேவை முக்கியம் உழைப்பு, ஃபஸ்ட்டு உழைப்பு, அதுக்கப்புறம் தான் ஏதோ டைம் பாஸ் கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் டைம் பாஸ்ன்னு நினைக்காதீங்க. இதிலேருந்து எனக்கு எதாவது பைசா கிடச்சா நான் ஏதாச்சும் முதியோர் இல்லம், அமரச சங்கம் இந்த மாதிரி செய்யலாம், கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த ஆசையில் என்னுடைய இந்த வீடியோவை வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியலை. ஒரு அக்கா தருண் சுந்தர் ஃபேமிலின்னு சொல்லி ஒரு அக்கா வீடியோ போடுவாங்க. அந்த அக்கா சொல்லுவாங்க, கருப்பாக இருந்தால் யாருமே பார்க்க மாட்டீங்களா, ஆடணுமா பாடணுமா அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட எதிர்பார்க்கிங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஆடவும் தெரியாது, பாடவும் தெரியாதுப்பா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு வீடியோ போட்டு விடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப்லாம் எனக்கு 400க்கு மேலே வந்துருச்சு. ஆனால் வியூவர்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டே போயிட்டாங்க. இப்போ வந்து தண்ணி கொதிச்சுட்டு இப்போ நான் அவலை போடுறேன். அவல் போட்டாச்சு, வேகட்டும். அவல் போடுறதுக்கு முன்னாடி மண்டவெல்லத்தை போட வேண்டாம், ஏன்னா அது வேகாது, விறப்பாயிரும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். டீ ரெடி ஆயிடுச்சு. அவல் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவல் வெந்துருச்சு. இப்போ நான் அதில் வந்து மண்டவெல்லம் போட்டுக்கிறேன், வெல்லம்.
நல்லா கரையட்டும். இங்க பாருங்க, அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் வேலை தான். நான் இது கூட முந்திரி பருப்பு, முந்திரி பழம், அண்டி பருப்பு எதுவுமே நான் போடலை. ஆனாலும் பால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு பால் ஊற்றுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் ஊற்றுறேன். பாருங்கள், கொஞ்சமாக. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாயசம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாய். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்கள்.